நாளை நாள் இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. என்னன்னா நாளைக்கு வளர்பிறை பஞ்சமி. இந்த நாளில் வாராகி அம்மனை வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே சிறப்பு. மாதத்துக்கு ரெண்டு பஞ்சமி வரும். அமாவாசை முடிஞ்ச ஐந்தாவது நாள் வரக்கூடியது வளர்பிறை பஞ்சமி. பௌர்ணமி முடிஞ்ச ஐந்தாவது நாள் வரக்கூடியது தேய்பிறை பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட வாழ்க்கையில வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு, தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வாராகி அம்மனை வழிபடும் பொழுது நம்மளோட கஷ்டங்கள்லாம் தேய்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வீட்டில் வாராகி அம்மனோட படமோ விக்கிரகமோ இருந்தால் நல்லா தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. விக்கிரகம் இருந்தது அப்படின்னா ஐந்து பொருட்களால் அபிஷேகம் பண்ணி பூக்களால் அலங்காரம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அன்னைக்கு அவங்களுக்கு கருப்பு உளுந்து வடை பண்ணலாம். மாதுளம்பழம், கிழங்கு வகைகள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். அவங்க முன்னாடி விளக்கு ஏற்றி வச்சு வாராகி அம்மனோட மந்திரங்களை பாடுங்க. நூற்றி எட்டு போற்றி பாடுங்க. சிலர் தேங்காயில் விளக்கேற்றுவாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சு வாராகி அம்மனை வழிபடலாம். பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணிட்டு மங்களார்த்தி காமிச்சு பூஜையை முடிச்சுக்கலாம். வாராகி அம்மனை வழிபடுறதால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுக்கு எதிரிகள் அதிகமாக இருக்காங்க, எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வாராகி தேவியை வழிபடுங்க. எதிரிகள் தொல்லை விடுபடும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுறாதீங்க. நாளைக்கு இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வளர்பிறை பஞ்சமி. உங்களுக்கு வாராகி தேவியை பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் வாராகி தேவியே நமோ நமக அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.